மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தால் கடந்த இரண்டு ஆண்டுகளில் உயிரிழப்பு சம்பவங்கள் பாதி அளவாக குறைந்துள்ளது என்று மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்ட பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, மருத்துவ கல்வி ஆராய்ச்சி இயக்கம் ஆகியவை சார்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் உரையாற்றிய அமைச்சர், மக்களை தேடி மருத்துவ திட்டம் கடைக்கோடி மக்களுக்கும் பயனளிக்கும் என்றார். நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற சிறப்பு மருத்துவ திட்டமும் மக்களுக்கு பெரிதும் பயனளித்து வருவதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
ஏற்கனவே இருக்கிற திட்டங்கள் எல்லாம் மக்களை தேடி போய் மருந்து தந்தது, மருத்துவம் தந்தது. ஆனால் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டம் மக்களை தேடி முழு உடற் பரிசோதனை திட்டத்தை தந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு முகாமும் போடப்படுகிற போது இன்றைக்கு ஐம்பதாயிரம் பேர், ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் என்று ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தமிழ்நாட்டின் மாவட்ட தலைநகரங்களில் நடத்தப்படுகிற அந்த மருத்துவ முகாம்களில் ஒவ்வொரு வாரமும் இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் பயன்பெற்று வருகிறார்கள்.